வணக்கம் தமிழா. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஒரு புதிய வேலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐசோலேட்டட் கேட்டகரிஸ். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரியல் அண்ட் ஐசோலேட்டட் கேட்டகரி சொல்லிட்டு ஸோ நிறைய வேரியஸ் டீச்சர்ஸ் போஸ்டிங் வரும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசோலேட்டட் கேட்டகரிஸ் மட்டும்தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐசோலேட்டட் கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் அண்டர் கிராஜுவேட் வந்துருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐசோலேட்டட் கேட்டகரிஸ் வந்து வரப்போகிறதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி தான் வரும். இது ஷார்ட் நோட்டீஸ். ஓகே, அப்ளை பண்ண ஒரு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகே, இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது, இதுக்கான சேலரி எவ்வளோ, இதுக்கான ஏஜ் லிமிட், அதே மாதிரி எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு விஷயத்தையும் பார்த்துக்கலாம். இப்போ என்னென்ன போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டர், இது லெவல் சிக்ஸை பொறுத்து உங்களுக்கு இனிஷியலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு கிடைக்கும். வயது வரும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கணும். இதுக்கான காலிடங்கள் பதினைந்து. அடுத்து லேப் அசிஸ்டன்ட் கிரேட் த்ரீ. ஓகேங்களா? இது லெவல் டூ பொறுத்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் உங்களுக்கு கிடைக்கும் இனிஷியல் பே. இதுக்கான ஏஜ் லிமிட் பதினெட்டு டு முப்பது. இதில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது காலிடங்கள் இருக்கு. அடுத்து சீஃப் லா அசிஸ்டன்ட், இதில் இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதுக்கான வயது வரும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு நாற்பது வயது. இதில் மொத்தம் காலிடங்கள் இருபத்தி இரண்டு வரும். அடுத்து ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் சேலரி கிடைக்கும். இதுக்கான வயது வரம்பு பதினெட்டு டு முப்பத்தி மூணு. இதில் மொத்தம் இரநூத்தி இரண்டு காலிடங்கள் இருக்கு. அடுத்து ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டர், இது லெவல் சிக்ஸை பொறுத்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு கிடைக்கும். இதுக்கான வயது வரம்பு பதினெட்டு டு முப்பத்தி மூணு தான். ஓகேங்களா? இதுக்கான வய காலிடங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு. அடுத்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதுவும் பதினெட்டு டு முப்பத்தி மூணு, ஏழு வேகன்சி இருக்கு. ஓகேங்களா? அடுத்து அசிஸ்டன்ட். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சி இருக்கு. இதில் மொத்தம் கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினோரு வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்னால சில விஷயம் நம்ம கரெக்டாக நம்மளுக்கு வந்திருக்காது. நம்ம ஒரு இமேஜாக அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இதோட அஃபிஷியல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனும் டிசம்பர் முப்பதில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான தகுதி, கல்வி தகுதி எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி எந்த ஒரு பதவியாக இருந்தாலும் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்க தான் போதும். எஸ்சி எஸ்டின்னு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், ஓபிசினா மூணு வருஷம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கேட்டகரி இருந்தீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட்ல முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்காக இந்த மாதிரி ஷார்ட் நோட்டீஸுங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா? மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்ல பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.